ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. நம்ம இன்றைக்கி வெந்தயக்கீரையை வச்சு மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் பார்க்க போகிறோம். ஜென்ரலாக மிளகா கிள்ளி போட்ட சாம்பார்னு பண்ணுவாங்க. இன்றைக்கி வெந்தயக்கீரை வச்சு பண்ணலாம், அதான் ஸ்பெஷல். வெந்தயக்கீரை வின்டரில் நல்லாவே கிடைக்கிறது, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெந்தயம்னாலே நல்லது தான் இல்லையா? ஸோ வெந்தயம் வந்து கீரை வந்து அதை விட நல்லது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து இந்த மாதிரி சீசனில் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய பஞ்சாக கிடச்சிருக்கு. யூஸ்வலாக குட்டி குட்டி கட்டாக கிடைக்கும் சென்னையில். இந்த வாட்டி நல்ல பெரிய பஞ்சாக இருக்குது. இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப வந்து இலை இலையாக ஆகணும்னு இல்லை, நம்ம வந்து கொஞ்சம் தலையை கிள்ளி போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணணும். நிறைய மண் இருக்கும். இப்போல்லாம் கடைகளில் நல்லா வாஷ் பண்ணி தான் வைக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து 2லேருந்து 3 முறை நல்லா வாஷ் பண்ணி மண் போக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மண் போகிற வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணுங்கள். அடியில் மண்ணே இருக்கக்கூடாது. ஏன்னா சாப்பிடும்பொழுது வாயில் கடிப்பட்டதுன்னா நம்மளோட அந்த டேஸ்ட்டு எல்லாமே போயிடும். ரெண்டாவது உடம்புக்கும் நல்லதில்லை, அது சாப்பிட முடியாது, வேஸ்ட் தான் பண்ண முடியும். ஸோ வாஷ் ப்ராப்பர்லி, க்ளீன்லி. இப்போ வந்து ஒரு கட்டரில் வச்சு நம்ம வந்து நல்லா இதை பொடியாக கட் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஃபைனாக சாப் பண்ணுறோமோ அது வந்து குழம்புல நல்லா கம்பைன் ஆகி நல்லா சேர்ந்துண்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா பொடியாக கட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் கட் ஆகிடும். கொத்தமல்லி மாதிரி தான் கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதை கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது கூட நம்ம சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு, சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் 1 2 நறுக்கிக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி வைக்கிறேன். இது கூட 2 பச்சை மிளகா. பச்சை மிளகாவை நடுவில் ஸ்லிட் பண்ணிவிட்டு அதை 2ஆக கட் பண்ணிடலாம். இந்த தக்காளியை வந்து நறுக்கிடலாம். க்ளீன் பண்ணி அதையும் வாஷ் பண்ணி நறுக்கி இதை வச்சாச்சு. இப்போது துவரம்பருப்பு ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் புளியோட அளவும் நம்ம வீட்டில் இருக்கிற ஆட்களை பொறுத்து தான் கரைச்சி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சாச்சு. ஸோ இது main ingredients ready for sambar. தாளிச்சிட்டோன்னா 10 நிமிஷத்தில் சாம்பார் ரெடி. இதுக்கு நான் நல்லெண்ணெய் தாளிக்கிறேன். ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறேன். இது கூட 2 ஸ்பூன் நெய் போடுறோம். அந்த நெய் வந்து போடும்பொழுது என்னென்னா, நம்ம சாதத்தில் வந்து நெய் போட்டு சாப்பிடணும்னு கூட அவசியம் இல்லை. சாம்பார் ரொம்ப நல்ல மணமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு தாளிப்பு வந்து கடுகு, வெந்தயம், ஜீரகம். இது கூட கண்டிப்பாக 2 வெர மிளகா கிள்ளி போடணும். ஏன்னா இந்த சாம்பாருக்கு பேரே மிளகா கிள்ளி போட்ட சாம்பார். இதில் இருக்கிற காரம் இறங்கி அந்த டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்குவோம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா. இப்போ நம்ம இந்த வெந்தயக்கீரை போடுறதுனால கருவேப்பிலை போடலை, இல்லைனா இது கூட கருவேப்பிலையும் போட்டு வதக்கணும். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போது நம்ம தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கணும். வதக்கும் பொழுதே நம்ம வந்து இதில் வந்து மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த ரெட் சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அதுவும் போடலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், போடணும்னு கூட இல்லை. இந்த மிளகாய் காரமே இருக்கும், ஏன்னா பச்சை மிளகா வேறு 2 போட்டிருக்கோம். பெருங்காயத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வதங்கினா போகிறோம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இது கூட நறுக்கி வச்சுருக்கிற வெந்தய கீரையை சேர்த்துருவோம். அப்படியே ஃபுல்லாக போட்டுடுங்க. ஃபுல்லாக போட்டுட்டு இதை வந்து வதக்கினோன்னா ஒரு நிமிஷத்தில் அப்படியே வந்து சுருங்கிடும். அப்படியே நம்மளுக்கு கொத்தமல்லி அண்ட் புதினா வதக்கினா எப்படி வந்து சுருங்குமோ அந்த மாதிரி நல்லா சுருங்கிடும். இது வந்து இந்த மாதிரி வதக்கிடணும். இந்த வதக்கிட்டு இதில் இந்த மாதிரி இந்த பருப்பில் சாம்பார் வைக்கிறது தான் சூப்பர் டேஸ்ட்டு. ஜென்ரலாக மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார்னால் எதுவுமே இல்லைனா கூட பருப்பு மட்டும் வச்சு செய்யலாம். கொஞ்சம் புளி கரைசல் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் ஊற்றிடுறோம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஏன்னா அந்த புளியோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு கொதிச்சா போகிறோம் பாருங்கள். ஒரு 5 மினிட்ஸில் அந்த பச்சை வாசனை போயிடும். கொதிக்கட்டும், நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துடலாம். பயத்தம்பருப்பு, துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அதை வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு வேணுங்கிற உப்பை போட்டுடுறோம். போட்டுட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். எல்லாமே வெந்தது தான். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த சாம்பார். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியும் கூட. இந்த வெந்தயக்கீரை போட்டு வைக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டாலே போதும். இல்லைனா எனி பச்சைக்காய் வச்சு சாப்பிட்டோன்னா அப்படியே வந்து ஒரு தட்டு சாதம் சாப்பிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ரெடியானதும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை மட்டும் தூவிட்டு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டோன்னா நம்ம வந்து பரிமாற வேண்டியது தான். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.